பள்ளி மாணவர்களுக்காக செயல்படும் ஆதிதிராவிடர் நல விடுதிகளில் மாணவர்கள் வருகை குறைந்தால் அத்தகைய விடுதிகளை ஆய்வு செய்து கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதியாக மாற்றப்பட்டு வருவதாக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை, மோரை ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் பள்ளிகளில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறந்திருப்பதால் முதல்வரின் உத்தரவின் பேரில் பள்ளிகளில் ஆய்வு செய்து என்னென்ன பிரச்சினைகள் உள்ளதை கண்டறிந்து சரி செய்து வருவதாகவும், பழைய பள்ளி கட்டிடம் அனைத்தும் பழுதடைந்திருப்பதால் அவற்றை இடித்துவிட்டு மாணவர்கள் படிப்பதற்கு புதிதாக கட்டிடம் கட்டப்பட்டு வருவதாகவும், மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பாகவே புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடங்களை விரைந்து முடிக்க உத்தரவிட்டிருப்பதாகவும் கூறியவர், அதேபோன்று ஆதிதிராவிடர் பள்ளியில் மாணவர் சேர்க்கை, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் எந்த அளவில் உள்ளது என்பது குறித்து ஆய்வு செய்ததாகவும், மாணவர்களுக்கு இலவச சைக்கிள், இலவச பேருந்து சேவை இருப்பதால் அதிக அளவில் ஆதிதிராவிடர் தங்கும் விடுதியில் தங்காமல் வீட்டிற்கு செல்வதால் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து வருவதால் அத்தகைய தங்கும் விடுதிகளை கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதியாக மாற்றப்பட்டு வருவதாகவும், செவ்வாப்பேட்டை அரசு ஆதிதிராவிடர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளிடம் ஆசிரியர் தவறாக நடந்து வருவதாக புகார் வந்திருப்பதாகவும், அந்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர்கள் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும், விசாரணை முடிவில் ஆசிரியர்கள் தவறு செய்திருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் கூறினார்.